ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம லட்டு கிருஷ்ணருக்கு ரவா லட்டு ஒரு 10 நிமிஷத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு கடாயில்.
ஒரு குழிக்கரண்டி அளவு நெய்யை போட்டுக்கிட்டு முந்திரி தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டேன், திராட்சை தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதே நெய்யில் ஒரு 2 அழாக்கு அளவு ரவையை வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் நெய் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது 1.5 அழாக்கு வந்து சர்க்கரையை வந்து 2 ஏலக்காய் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டேன். ரோஸ்ட் பண்ண ரவையில் இந்த அடித்த சுகரை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்ட மாதிரி பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்தது ரோஸ்ட் பண்ணி வச்சா முந்திரி திராட்சையை இதில் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு பச்சை பாலை வந்து நல்லா காய்ச்சி தண்ணி போடாமல் காய்ச்சி எடுத்துக்கணும். அதுக்கடுத்தது இந்த மாதிரி கொஞ்சம் ரவையை வந்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கணும், ரோஸ்ட் பண்ண ரவையை. அதுக்கடுத்தது கொஞ்சம் போல் வெத வெதப்பாக வந்து அந்த பாலை ஊற்றி ஊற்றி நம்ம கைக்கு பதமாக வர மாதிரி நம்ம உருண்டைகளாக பிடிச்சி வைக்கலாம். பிடிச்சி வச்சுட்டு அதை கடைசியை வந்து தனியாக எடுத்து வச்ச ரவையில் டிப் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக இருக்குங்க. ரவா லட்டு பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ரவா லட்டை செஞ்சு நம்ம லட்டு குட்டி கிருஷ்ணரை வீட்டுக்குள்ளே வரவழைச்சிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, take care, bye.